கிருபையும் இரக்கமும் நிறைந்த எங்கள் தகப்பனே, இன்றைய நாளிலே நான் உங்களுடைய மகிமை விளங்கத்தக்கதாக நான் கொடுக்க போகிற ஒரு செய்தி, ஆண்டவருடைய வருகை திருடன் வருவதைப் போல இருக்கும். அதாவது போல தான் சொல்லப்படுது, ஒரு உவமை. திருடனை போல என்றால் திருடன் வருவதைப் போல போல சொல்லியிருக்கிறபடியாக அது ஒரு உவமை. அதாவது ஒரு திருடன் திடீரென்று தான் வருவான். நாங்கள் எதிர்பார்க்காத நேரத்தில் அந்த திருடன் நம்முடைய வீட்டில் இப்போ கொள்ளை பொருளை எடுத்துக்கொண்டு போகிறான் என்றால் அவன் எப்போ வருவான் எங்களுக்கு தெரியாது, எதிர்பார்க்காம வருவான். அதுபோல தான் ஆண்டவருடைய வருகையும் எதிர்பாராத ஒரு விதத்தில் நடக்க போகிறது. எதிர்பார்த்து கொண்டிருந்தால் எங்களுக்கு தெரியுமா இந்த டைமில் வர போகிறார், அப்போ அந்த டைமில் நாங்கள் ரெடியாக இருக்கலாம். ஆனால் எங்களுக்கு தெரியாத ஆண்டவர் எப்போ வர போகிறாருன்னு சொல்லி தெரியாதுன்றதுனால எப்போதுமே விழித்தோன்னு சொன்னால் நித்திரை கொள்ளாமல் இருக்கிறது என்று அர்த்தம் இல்லை. எப்பொழுதுமே நாங்கள் தயாராக எங்களை ஆயத்தப்படுத்தி வைத்து கொண்டிருக்க வேண்டும். ஏனென்றால் ஆண்டவர் எப்போ வேண்டுமானாலும் வரலாம், அடுத்த நொடியும் அது நிகழலாம். ஆகவே நாங்கள் எப்போதுமே ஜெபத்தினாலும் பரிசுத்த ஆவியினாலும் நிறைந்து நாங்கள் எப்போதுமே ஆண்டவருடைய சித்தத்தின்படி நடந்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ தான் அவர் வரும்போது அவரோட போகலாம். இப்போ உதாரணமாக சொல்ல போனால், இப்போ இன்றைக்கு ஒரு பஸ் ஒன்று வரும், அது எங்களை ஏற்றிக்கொண்டு ஒரு இடத்துக்கு போக போகுது. நாங்கள் அந்த இடத்துக்கு போக வேண்டும் என்று ஆசைப்பட்டு கொண்டு இருக்கிறோம். அப்போ அந்த பஸ்ஸு வந்து ஆனால் எப்போ வரும்னு எங்களுக்கு சொல்லப்படவில்லை, இன்றைக்கு வரும்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்? அந்த பஸ் வர்ற போதுண்டா நான் காலமே நான் எப்பயுமே முதலே தயாராகி ரெடியாக போய் அந்த இடத்துல இருக்க வேணும். அப்போ தான் எப்போ வேணுமானாலும் அந்த பஸ் வரும், நாங்கள் ஏறி போகலாம். அப்படி நாங்கள் தயாராக போகாட்டால் பஸ் எங்களை விட்டுட்டு போயிடும். அது மாதிரி தான் ஒரு பஸ் எங்களை கூட்டிக் கொண்டு பரலோகத்துக்கு போக போகிறது அப்படின்னு, அதாவது ஆண்டவர் எங்களை பரலோகத்துக்கு கூட்டிக் கொண்டு போக போகிறாருண்டா எப்பயுமே நாங்கள் ஆயத்தமாக இருந்தால் தானே நாங்கள் போக முடியும். ஏன்னா அவர் வசனம் இருக்குது, திருடன் வருவதை போல அவருடைய வருகை இருக்கும் என்று பைபிளில் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே எந்த நேரமும் தயாராக நாங்கள் இருக்க வேண்டும். இந்த உலகத்தில் இருக்கிற இந்த மாயைகள் அதெல்லாம் ஒரு வலை, ஒரு வலை பின்னல். அதுக்குள்ளே போயிட்டோம்னு சொன்னால் எங்களால் வெளியில் இந்த ஆண்டவரை தேட மாட்டோம் நாங்கள். அந்த பின்னல்களுக்குள்ள இருந்தும் எங்களை தெரிந்தெடுத்து எங்களை பாதுகாத்து வழி நடத்தி கொண்டிருக்கிறவர் நம்முடைய ஆண்டவர். அவர் எங்களை வழி நடத்தி கூட்டி கொண்டு போகிற ஆண்டவராக இருக்கிறார். எங்களோட எப்பயுமே இருக்கிறார். அப்போ இதுக்கு நாங்கள் ஆண்டவருடைய ஜெபம் செய்து இந்த பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகத்தை, அதாவது அந்த அந்நிய பாசை பேசுகிறோம் பார்த்தீங்களா, அந்நிய பாசையை நீங்கள் பெற வேண்டும். ஏற்கனவே அது உங்களுக்குள்ளே இருக்கும், அதை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். அந்த அந்நிய பாஷையில் ஜெபிக்கும் போது வேறு இடையில இருக்கிற தடைகள் எங்களுக்கு வராது. நேரடியாக அந்த ஜெபம் தேவனிடத்துக்கு போய் சேரும். இப்போ அந்நிய பாஷையில் நாங்கள் ஜெபிக்க ஜெபிக்க அந்த அந்நிய பாஷைன்றது வந்து ஒரு வெள்ளம், ஒரு வெள்ளம் எப்படி வருதோ, எப்படி கரை புரண்டு வருதோ அது போல் அது ஊற்றெடுத்து வர வேணும். அப்படி ஊற்றெடுத்து வரையக்குள்ளே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த வெள்ளம் வரையக்குள்ளே உள்ளே இருக்கிற கசட்டுகள், தூசிகள், ஊத்திகள் எல்லாத்தையும் தள்ளி கொண்டு போயிட்டு அந்த வெள்ளத்தில் இருக்கிற சாமான்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து அந்த இடத்துல வைக்கும். அதுபோல தான் அந்நிய பாஷையில் நாங்கள் ஜெபிக்க ஜெபிக்க அது வந்து ஊற்றெடுத்து வெள்ளம் போல் ஊற்றெடுத்து பிரவாகமாக அது வரும்போது எங்களை மனசுக்குள்ளே இருக்கிற ஊத்த கழிவு, குப்பை, துர்க்குணங்கள் எல்லாம் போயிடும். அது போயிட்டு தேவனுடைய சித்தப்படி எங்களுக்குள்ளே இருக்கிற நல்ல குணங்கள் எங்களுக்குள்ளே இருக்கும். அதாவது தேவன் என்னத்தை விரும்புகிறாரோ அதெல்லாம் எங்களுக்குள்ளே வந்து வைக்கப்படும். அது மட்டும் இல்லாமல் தேவனுடைய சித்தத்தின்படி நாங்கள் நடந்து கொண்டு இருக்கும்போது இயேசுவினுடைய வருகை வரும்போது நாங்கள் ஆயத்தமாக அவரோட போய்விடலாம். சரிதானே? அப்போ நீங்கள் அந்நிய பாஷையில் ஜெபிக்கிறதுக்கு தயாராகுங்க. நீண்ட நேரம் ஜெபிங்க, அதுதான் நல்லது. அது வந்து சில பேருக்கு கொடுத்துருப்பாங்க, பயன்படுத்துங்க. பயன்படுத்தாமல் வச்சுருக்காதுங்க. வாயை திறந்து ஜெபிக்க ஜெபிக்க உங்களுக்குள்ளே அது ஊற்றப்படும். அது ஒரு ஊற்று, அது ஒரு பிரவாகம், அது ஒரு வெள்ளம். அதனால் நிறைய நன்மைகள் இருக்கிறது. தேவ சித்தம் நமக்குள்ளே விதைக்கப்படும். நாங்கள் எப்பொழுதும் தூய்மையானவர்களாக இருப்பதற்கு அது எங்களை பலப்படுத்தி வழிகாட்டி கொண்டிருக்கும். இதுதான் இன்றைய செய்தி. நீங்கள் ஜெபியுங்க. கர்த்தர் தாமே உங்களோட கூட இருந்து உங்களுக்கு எல்லா பலத்தையும் கொடுப்பார். ஆண்டவரை துதிக்கிறோம். ஸ்தோத்திரம். அல்லேலூயா. ஆமேன்.